மெரிடைம் நம்பிக்கையோட பெண்கள் கடல்ல தலைமை தாங்குறதுக்கு இப்போ உண்மையை சொல்ல போனால் கங்குவாவுடைய தோல்வியினால் ரெட்ரோ படத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அதுதான் உண்மை இந்த ஆன்லைன் புக்கிங்லேயே பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஸ்கேம் எனக்கு தெரிஞ்ச அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்கிறதே ஒரு மாயை தான் ஒரு பொய்யான தோற்றம் தான் இப்போ கார்த்திக் சுப்ராஜ் ஒரு கூட சொல்லியிருப்பாரு இந்த படத்தினுடைய ப்ராசஸ்ல வந்துட்டு ஜோதிகா அவர்கள் அந்த இடத்துல இன்வால்வ் இல்லை நம் கேள்வி என்ன அப்படின்னா தயாரிப்புன்னு ஜோதிகா சூரியான்னு போட்டிருக்காங்கல்ல அப்போ அந்த ஜோதிகா யார் வேற யாருமா நீங்கள் சொன்னீங்க சூர்யா அவர்கள் வந்துட்டு தமிழ் மீடியாவை தவிர்த்து மீது எல்லா இடத்துக்கும் போகிறார் எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு முதன்மையான காரணம் ஒன்று இருக்குது என்னென்னா விஜயும் அஜித்தும் தமிழ் மீடியாக்களை தள்ளி வச்சது பேட்டி தர்றேன்னு சொல்லணும் அல்லது தரமாட்டேன்னு சொல்ல அது ரெண்டையும் சொல்லுவதற்கு அவருக்கு உரிமை இருக்கு ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பேட்டி கேட்ட பத்திரிகையாளர்கிட்ட என்ன பண்ணியிருக்காருன்னா நீங்கள் எப்படி என்கிட்ட பேட்டி கேட்டுங்க அஜித்திட்ட கேட்பீங்களா விஜய்கிட்ட கேட்பீங்களா இன்னைக்குள்ள சினிமாங்கிறது முழுக்க முழுக்க வந்து ஒரு ரத்தம் அடிதடி வன்முறை போதை கலாச்சாரம்ங்கிற வேற ஒரு தளத்தில் போது ஸோ இப்படி ஒரு பட்ட ஒரு படம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு பொதுவாகவே தமிழ் சினிமாவுடைய பழக்கம் என்னன்னா அந்த படத்தில் இருக்கிற ஒரு சீன் கூட வெளியே தெரியக்கூடாது இந்த எரும மாட்டை தண்ணியில் போட்டு வேலை பேசுகிற மாதிரி எதுவுமே தெரியாமங்க பாருங்க இவர் நடிச்சிருக்காரு அவர் நடிச்சிருக்காரு அப்படி அவ்வளோ செட்டு போட்டிருக்கோன்ட்டு இந்த மாதிரி ஜிம்மிக்ஸ் இப்போ ரெட்ரோட புக்கிங் வந்துட்டு பயங்கர வேகமாக போயிட்டுருக்குன்னு ஒரு செய்தி இருக்கும்போது இன்னொரு செய்தி வந்துட்டு லியோ குட் பை டக்லினுடைய ரெக்கார்டெல்லாம் வந்துட்டு புக்கிங்கில் பிரேக் பண்ணிடுச்சின்னு ஒரு செய்தி அன்பான ஃபேன்ஸ் பறக்கிட்டு இருக்காங்க அது உண்மைதான் அதெல்லாம் உண்மை கிடையாது ரொம்ப உண்மையை சொல்ல போனால் கங்குவாவுடைய தோல்வியினால் ரெட்ரோ படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லை அதுதான் உண்மை ஆனால் அதை மறைச்சிட்டு இதை ரெட்ரோ படத்துக்காக தமிழ்நாடே காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆன்லைன் புக்கிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கேம் நடக்குது அது குட்பேட் அக்லிலேன்னு தான் ஆரம்பிச்சிது அதையும் நம்ம இந்த நேரத்தில் சொல்லணும் இப்போ பொதுவாக ஒரு தியேட்டர் இருக்கு இன்று முதல் வந்து முன்பதிவு துவக்கம் அப்படின்னு போட்டாங்கன்னா இப்போ நம்ம அதை புக்மை ஷோவிலையோ அல்லது அவங்களுடைய வெப்சைட்லேயே போய் பார்க்கும்போது மொத்த மொத்த சீட்டுன்னு தானே உங்களுக்கு தெரியணும் அப்போ இவ்வளவு டிக்கெட் புக் ஆகிருக்கு இவ்வளவு டிக்கெட் வேக்கண்டாக இருக்குன்னு தெரிஞ்சு நமக்கு தேவையான டிக்கெட்டை புக் பண்ணுவோம் ஆனால் குட்பேட் அக்லியில் என்ன பண்ணாங்க அப்படி ஓப்பன் பண்ணும்போது ஓரிரு சீட்டுகள் தான் ஆகி மொத்த தியேட்டருமே காலியாக இருந்தது அப்போ உடனே என்ன பண்ணுறாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா படத்துக்கு மைனஸ் அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க ஒரு ரெண்டு ரோவை மட்டும் ஓப்பன் பண்ணுறது அதாவது மூணு ரோவை ஓப்பன் பண்ணுறது அதை பார்த்து ஆடியன்ஸ் புக் பண்ணுவாங்க அது ஃபுல்லானதுக்கப்புறம் அடுத்து நாலு ரோவை ஓப்பன் பண்ணுறது ஸோ இப்படி ஒரு உத்தியை கையாண்டாங்க கிட்டத்தட்ட ரெட்ரோவுக்கும் அந்த மாதிரியான ஒரு வேலை செஞ்சதாக தான் நான் கேள்விப்பட்டேன் எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குங்கிறதே ஒரு மாயை தான் ஒரு பொய்யான தோற்றம் தான் இன்னும் சொல்ல போனால் சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் உங்களுக்கு ஆன்லைன் உதவ ஓப்பன் பண்ணலை நேற்று வரைக்கும் என்ன காரணம் அந்த கங்குவா ரீஃபண்ட் ரிலேட்டடாக தியேட்டருக்காரங்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு பெரிய டிஸ்பியூட் ஒன்று போய்ட்டு இருக்கிறதாவெலாம் சொன்னாங்க அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகி முதல் காட்சியில் கிடைக்கிற ரிப்போர்ட்டுக்கு பிறகு தான் அந்த ரெட்ரோவுக்கான ரெஸ்பான்ஸ் இப்படிங்கிறதே க சொல்ல முடியும் அதுக்கு முன்னே வர்றது எல்லாமே உங்களுக்கு தெரியும் சோசியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா நிறைய பெய்டு ரிவ்யூவர்ஸ் இருக்காங்க ஸோ அவர்கள் மூலமாக பரப்பப்படுகிற ஒரு பொய் தான் அதில் சார் அது மட்டும் இல்லாமல் சார் இப்போ பொதுவாக வந்துட்டு இப்போ கார்த்திக் சுப்ராஜ் ஒரு கூட சொல்லியிருப்பாரு இந்த படத்தினுடைய ப்ராசஸில் வந்துட்டு ஜோதிகா அவர்கள் எந்த இடத்துல இன்வால்வ் இல்லைன்னு அதை ரொம்ப சூட்சமாக சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு உணர்வு இருக்கு இல்லையா சார் அதனுடைய அர்த்தம் என்ன அதோட அர்த்தம் என்னென்னா இப்போ ஜோதிகா சொன்ன பல்வேறு கருத்துக்கள் வந்து அவருக்கு வந்து ஒரு கடுமையான எதிர்வினையை சம்பாதிச்சு கொடுத்தது என்ன சொல்லப்போனால் ஜோதிகாவுக்கு எதிராக சோசியல் மீடியாலலாம் பார்த்தீங்கன்னா கடுமையான பதிவுகள்லாம் போடப்படுறதை நம்ம பார்க்குறோம் முக்கியமாக இந்த வலதுசாரிகள் வந்து ஜோதிகா மேலே வந்து கடும் கோபத்தில் இருக்காங்க அதனாலேயே ஜோதிகா சம்மந்தப்பட்ட படங்கள் ஜோதிகாவுடைய குடும்பத்தினர் சம்பந்தப்பட்ட படங்களுக்கு எதிரான ஒரு துர்பிரச்சாரத்தில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது இந்த படம் குறித்தும் ஜோதிகா இப்படிலாம் சொல்லியிருக்காங்க அதனால் ரெட்ரோ படத்தை காலி பண்ணணுன்னு பல வ வலதுசாரிகள் வந்து பதிவு பண்ணுறதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் ஸோ அப்படி ஒரு விஷயத்தை இவங்க கையில் எடுத்தால் அது ரெட்ரோவுடைய வெற்றியை பாதிக்குங்கிறதுனால முன்னாலேயே பார்த்தீங்கன்னா ஜோதிகாவுக்கும் எதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ஒரு சேஃப் கேம் விளையாடுறாங்க நம் கேள்வி என்ன அப்படின்னா தயாரிப்புன்னு ஜோதிகா சூர்யான்னு போட்டிருக்காங்கல்ல அப்போ அந்த ஜோதிகா யார் வேற யாருமா என்ன அப்போ ஏன் ஏமாத்துறீங்க உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு மக்களையும் ஏன் ஏமாத்துறீங்க என்ன ஜோதிகா ஒரு கருத்து சொன்னாங்க அது அவங்களுடைய கருத்து அது வேறு இந்த படத்தின் தயாரிப்பாளர் ஜோதிகா அதையே நீங்கள் மறுக்கணும் மறைக்கணும் அது சரியான விஷயம் இல்லைன்னு நினைக்கிறேன் சார் அது மட்டும் இல்லாமல் தயாரிப்பாளர் ஜோதிகா பேரை போட்டுட்டு இந்த ப்ராசஸ்ல அவங்க இன்வால்வே இல்லை அப்படின்னா எதையுமே கேட்காம ஒரு தயாரிப்பாளர் எப்படி முதலீடு பண்றான்னு ஒரு கேள்வி வருது இல்லையா இல்ல அதுதான் நம்மளையும் முட்டாளாக்கி நானும் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம்தான் அது என்ன ஒரு தயாரிப்பாளருடைய நாலேஜ் இல்லாம ஒரு படம் வளருமா அப்போ ஜோதிகாவை வந்து சூர்யா வந்து ஒரு ஒப்புக்கு சப்பானியா டம்மியா வச்சிருக்காரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல இப்போ கார்த்திக் உடைய ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் அப்படியே உண்மையாக எடுத்துக்கொள்வோமே அப்போ அந்த டைட்டில் அவங்க பேர் இருக்கே அப்போ என்ன அர்த்தம் இது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது அப்படின்னா அவங்களுக்கு சும்மா பினாமியா சூர்யா பயன்படுத்துறாரான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சப்போ இந்த கேள்விக்கு கார்த்திக் சுப்பாராஜ் தான் பதில் சொல்லணும் இன்னும் சொல்லப்போனால் ஃபர்ஸ்ட் வந்து சூர்யா ஜோதிகான்னு இருந்தது ஒரு கட்டத்தில் என்ன பண்ணாருன்னா தன் மனைவிக்கு வந்து ஒரு அதீத முக்கியத்துவம் கொடுக்குறாரு அவங்கள முன்னிலைப்படுத்தணுங்கிற பேர்ல தான் ஜோதிகா பேரை முன்னால் போட்டார் அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவங்களுக்கு இந்த பட ப்ராசஸ்க்கு சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது அது சூரியாவே வந்து அவமானப்படுத்துகிற விஷயமாக தான் நான் இந்த கார்த்திக் சுப்ராஜ் சூரியனுடைய காம்பௌண்ட் இருக்கே சார் இப்போ இதை வந்துட்டு ஏற்கனவே விஜய்க்கு சொன்ன கதான்னு சொன்னாங்க அப்புறம் கார்த்திக் சுப்ராஜே வந்துட்டு ரஜினிக்கு சொன்ன கதை வந்துட்டு அப்படி மாறிட்டோம் சார் இந்த காம்பினேஷனுடைய சார் அது உண்மையிலேயே வர்த்தா இருக்கு இல்ல கார்த்திக் சுப்பாரி பாத்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் இயக்குனர் இந்த இளம் இயக்குநர்களில் வெகு சீக்கிரத்தில் ரஜினியை இயக்குகிற வாய்ப்பு பெற்ற ஒருத்தர் வந்து கார்த்திக் சுப்பாராஜ் உங்களுக்கு தெரியும் ஒரு குறும்படம் இயக்கி யாரிடமும் அசிஸ்டன் டைரக்டரா இல்லாம ஒரு குறும்படம் இயக்கி அதுக்கப்புறம் ஒரு பீஸானு ஒரு படம் இயக்கி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து அப்படியே மெல்ல உயர்ந்து அந்த ஒரு இடத்தை அடைந்தவர் கார்த்திக் சுப்பராஜ் அவருக்கு அவரே எதிர்பாராத காலகட்டத்தில் ரஜினி படத்தை இயக்குகிற வாய்ப்பே கிடைச்சிது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழில் உள்ள கமர்ஷியல் இயக்குநர்கள் ஒரு முக்கியமான இயக்குனராக இருக்காரு இப் சூர்யாவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விஜய் அஜித்துக்கு பிறகு வந்து சூர்யா தான் ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு கடந்த பத்தாண்டுகளாக எந்த வணிக வெற்றி படங்களும் அவர்கிட்ட இருந்து வரலை சூரியனை போன்ற ஓடிடியில் போனதுனால அது நம்ம இந்த கணக்கில் எடுக்க முடியாது தேட்டரிக்கெல்லாம் அவர் எந்த வெற்றியையும் கொடுக்கல ஸோ இந்த சூழலில் பார்த்திங்கன்னா அவர் கார்த்திக் சுப்பாராஜோடு ஒரு படம் இணைகிறார் அப்படிங்கும் போது அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு கமர்ஷியல் வேல்யூவும் இருக்கும் அதை வந்து நம்ம நிச்சயமாக மறுக்க முடியாது அந்த வேல்யூவை அவங்க எப்படி அதை கண்டென்ட்டில் க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம படம் வந்தால் தான் பார்க்க முடியும் ஸோ ஆனால் இப்போ நீங்கள் சொன்னீங்க சூர்யா அவர்கள் வந்துட்டு தமிழ் மீடியாவை தவிர்த்து மீது எல்லா இடத்துக்கும் போகிறார் அப்படின்னு இது எப்படி சார் கங்குவாக்கு அப்புறம் வந்துட்டு எதுக்கு ரொம்ப நம்ம பதில் சொல்லிக்கிட்டுன்ற அந்த ஒரு மனநிலையா இல்லை தமிழ்ல கேட்டாலே கேள்விகள் சரியா வர்றதில்லை ஒரு மாதிரி சிக்கலா இருக்கு மாட்டி விட்டுறாங்க சரி வெளியில மட்டும் போய்போம் அப்படிங்கிற ஏதாவது ஒரு நிர்பந்தமா இல்லை இதெல்லாம் ஒரு காரணம் தான் அதை மறுக்க முடியாது இது எல்லாத்தையும் தாண்டி வந்து ஒரு முதன்மையான காரணம் ஒன்று இருக்கு என்னன்னா விஜயும் அஜித்தும் தமிழ் மீடியாக்களை தள்ளி வச்சது பிறகுதான் அவங்க வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போனாங்க அல்லது அந்த பெரிய இடத்துக்கு போன உடனே அவங்க செஞ்ச காரியம் என்னென்னா அந்த மீடியாக்களிடம் இருந்து விலகி போனது தான் இப்போ நாம் மட்டும் மீடியா ஃப்ரெண்ட்லியாக எதுக்கு இருக்கணும் அப்போ நம்மளும் பார்த்திங்கன்னா இவங்க எட்ட முடியாத ஒரு இடத்துல இருந்தோம்னா நம்மளையும் நம்பர் ஒன்னாக இவங்க கொண்டாடுவாங்க அப்படின்னு ஒரு மனநிலை வந்து சூர்யாவுக்கு ரொம்ப காலமாக இருக்குது என்ன காரணம்னா ஒரு பிரபலமான இணையதளம் சூர்யாவை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க பேட்டி கேட்டு அப்போ சூர்யா பேட்டி தர்றேன்னு சொல்லணும் அல்லது தரமாட்டேன்னு சொல்ல அது ரெண்டையும் சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்குது ஆனால் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த பேட்டி கேட்ட பத்திரிகையாளர்கிட்ட என்ன பண்ணியிருக்காருனா நீங்கள் எப்படி எங்கிட்ட பேட்டி கேட்டுங்க அஜித்திட்ட கேட்பீங்களா விஜய்கிட்ட கேட்பீங்களா எங்கிட்ட மட்டும் எப்படி கேட்டிங்கன்னு பயங்கரமாக சண்டையை பிடிச்சிருக்காரு அப்போ என்ன அர்த்தம் சூர்யாவுடைய மைண்ட்ல வந்து நாமும் விஜய் தான் நாமும் ஒரு அஜித் ரேஞ்சி தான் அப்படின்னு வந்து அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கு அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த கேள்வி ஸோ அப்படி இருக்கிற சூர்யா இன்னைக்கு ரெட்ரோ படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக பத்திரிகையாளர்களை சந்தித்தா நம்ம எப்படி சந்திக்கிறது நம்ம வந்து விஜய் ரேஞ்சில் இருக்கோம் அஜித் ரேஞ்சில் இருக்கோம் நம்ம எதுக்கு பத்திரிகையாளர்களை சந்திக்கணும் அப்படிங்கிற அந்த மனோபாவம் தான் முதன்மையான காரணம் அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா இன்றைக்கு பொதுவாக தெரியும் ப்ரெஸ் மீட்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு காரணத்துக்காக ப்ரெஸ் மீட் வைப்பாங்க ஆனால் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களை அதை தள்ளி வச்சுட்டு இந்த வெட்டியா இந்த அக்கப்போர் கேள்விகளை கேட்டு அந்த பத்த செலிப்ரிட்டிகளை மூடவுட் பண்ணி ஏண்டா இவங்களை பார்த்தோங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்து மிரண்டு ஓடுற அளவுக்கு பண்ணிடுறாங்க ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற காரணத்துக்காகவும் கூட இதை தவிர்த்துருக்கலாம் நீங்கள் சொன்ன மாதிரி நிச்சயமாக சூர்யா எல்லாத்தையும் தாண்டி பத்திரிக்கையாளர்களை சந்தித்தா இவங்க ரெட்ரோவை பற்றியா கேட்பாங்க ஜோதிகா இந்த மாதிரி பண்ணாங்களே ஜோதிகா இந்த வெப்சீரிஸில் கெட்ட வாரத்தை பேசியிருக்காங்களேன்னு சம்மந்தம் இல்லாத கேள்விகள் தான் வரும் ஸோ இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக தான் அந்த ப்ரெஸ் மீட்டே அவாய்ட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் ரெட்ரோவோட டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் வருது நமக்கு தெரிஞ்சு ஒரு புதுமுக இயக்குனர் இயக்குற படத்துக்கு இவ்வளோ பாசிட்டிவ் ரிசெப்ஷன் படம் வரதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்துச்சான்னு தெரியல என்ன அந்த படத்தில் ஆமா ஆக்சுவலி அந்த படத்தை நேற்று நம்ம பார்த்தோம் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல் குட் மூவி தான் அதில் எந்த மாற்றமும் இல்லை பொதுவாகவே இந்த இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வருகிறவருடைய கதை அப்படின்னாலே கண்ணீரும் கம்பளையுமா இருக்கும் ஒரே ரத்தம் தெரிக்க அவங்களுடைய வாழ்க்கை வந்து உண்மையிலேயே நம்மள எல்லாம் ரொம்ப சோகத்தில் ஆழ்த்துட்டு இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ அதுபோல் இலங்கையிலிருந்து வருகிற ஒரு தம்பதி தமிழ்நாட்டில் சந்திக்கிற சம்பவங்கள் தான் கதை அவர் கொஞ்சம் ஹியூமரா எல்லாத்துக்கும் மேலே மேல இன்னைக்குள்ள சினிமாங்கிறது முழுக்க முழுக்க வந்து ஒரு ரத்தம் அடிதடி வன்முறை போதை கலாச்சாரம்ங்கிற வேற ஒரு தளத்தில் இருக்கும் போது ஸோ இப்படி ஒரு பட்ட ஒரு படம்ங்கிறது உண்மையிலேயே ஒரு பார்ப்பதற்கே ரொம்ப ஆறுதலா இருக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு இளம் இயக்குனர் தன்னுடைய முதல் படத்தில் இப்படி ஒரு சப்ஜெக்டை எடுத்துட்டு வந்ததே ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்குறேன் இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டம்ங்கிறது தமிழ் சினிமாவுக்குள் புது ரத்தம் பாய்கிற சீசன் இது நீங்கள் பார்க்கலாம் குட் நைட் உட்பட பல நல்ல படங்களை இயக்கி இளம் இயக்குநர்கள் இன்றைக்கி அங்கங்கே அப்படியே தங்களுடைய வெற்றிகளை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க இந்த நேரத்தில் இந்த படத்தின் இயக்குனரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல் வரவாக வந்திருக்கார் உண்மையில் குடும்பத்தோடு நம்ம த தியேட்டரில் போய் படம் பார்க்க முடியலையே அப்படின்னு இயங்குகிறவர்களுக்கு இந்த படம் வந்து ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும் அதனால தான் என்னென்னா தயாரிப்பாளருக்கே அந்த படத்தின் மீது ஒரு நம்பிக்கை ரிலீஸ்க்கு முன்னாலே என்ன பண்ணான்னா பேட்ச் பேட்சாக நிறைய பேருக்கு அந்த படத்தை போட்டு காட்டியிருக்கார் இப்போ நிறைய சமுத்திரக்கணி மாதிரி பல திரைப்பிறம்பலங்களுக்கெல்லாம் அந்த படத்தை போட்டு காட்டும்போது அவங்க வந்து அந்த ப்ரொமோஷனில் வந்து அந்த படத்தை கொண்டாடி அதுவே ஒரு ப்ரொமோஷனாக அமைஞ்சுது எல்லாத்துக்கு மேலே சமீபத்தில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற தியேட்டர் ஓனர்ஸை ஃபேமிலியோடு கூப்பிட்டு போட்டு காட்டியிருக்காங்க பொதுவாகவே தமிழ் சினிமாவுடைய பழக்கம் என்னென்னா அந்த படத்தில் இருக்கிற ஒரு சீன் கூட வெளியே தெரியக்கூடாது இந்த எரும மாட்டை தண்ணியில் போட்டு வேலை பேசுகிற மாதிரி எதுவுமே தெரியாதுங்க பாருங்கள் இவர் நடிச்சிருக்காரு அவர் நடிச்சிருக்காரு அப்படி அவ்வளோ செட்டு போட்டிருக்கோன்ட்டு இந்த மாதிரி ஜிம்மிக்ஸுகளை காட்டியே படத்தை வியாபாரம் பண்ணிடுவாங்க கடைசியில் போய் பார்த்தா படம் கங்குவா மாதிரி விடாமுயற்சி மாதிரி இருக்கும் ஆனால் இவங்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் மீது உள்ள நம்பிக்கையில் எல்லாருக்குமே படத்தை போட்டு காட்டி அவங்க வந்து படத்தை பற்றி ஆகா இருக்குது அப்படின்னு சொன்னது அதுவே ஒரு மவுத் டாக்காக கிரியேட் ஆகி இன்றைக்கி அந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் கொடுத்துருக்கு சார் நிறைவாக ஒரு கேள்வி விடுதலைக்கு அப்புறம் வந்துட்டு சூரிய அவர்கள் வந்துட்டு மடமட நிறைய படங்கள் நடிப்பார் அப்படின்னு பார்த்தோம் நடிச்சுட்டு இருக்காரு பட் ரொம்ப குறைவாக தான் வருதுங்களா அதில் மாமன் ஒரு படம் இந்த படம் வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய பேசினா கூட இதனுடைய ட்ரெயிலர் கூட எனக்கு லீஸ் ஆகல இதனுடைய நிலை என்ன இருக்குது அதான் சூரிய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடிய நிலையிலிருந்து ஒரு கதாநாயகனாக உயர்ந்திருக்கிறார் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காமெடியனிலிருந்து கதாநாயகனாக வர்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காமெடிக்கு பத்து சீன் இருக்குது அப்படின்னா இவங்க கதாநாயகனாக வரும்போது படம் முழுக்க அதே காமெடி இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சந்தானம் வடிவேலு விவேக் இப்போ இவங்கெல்லாம் கதாநாயகனா நடித்த படங்களை பார்த்தீங்கன்னா காமெடி படங்களாக தான் இருக்கும் ஆனால் சூரியை பொறுத்த வரைக்கும் நாம் காமெடியே ஆனால் நாம் நடிக்கிற படம் வந்து காமெடி படமாக இருக்கக்கூடாது அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லா தரப்பினரும் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் குட் படமாக ஒரு எமோஷனலான சப்ஜெக்டாக இருக்கணுங்கிறத முடிவு பண்ணி அந்த மாதிரி கதைகளாக அவர் தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்காரு இருக்காரு அப்படிப்பட்ட படம் தான் விடுதலை அதில் அவர் எடுத்த அந்த முயற்சிக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சது இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிஸ்க்கும் இருக்குது ஒரு காமெடியு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஒரு வெயிட்டான கதாபாத்திரம் பண்ணும்போது இன்னது காமெடியே இல்லையேன்னு மக்கள் வந்து ஏமாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது ஆனால் அந்த ஏமாற்றம் தெரியாத அளவுக்கு இவருடைய பெர்ஃபார்மன்ஸ் பிரமாதமாக இருந்துச்சுன்னா மக்களுக்கு வந்து பிடிச்சி போயிடும் நாகேஷ்லாம் கடந்த காலத்தில் அப்படி தான் எதிர்நீச்சல் உட்பட பல படங்கள் பண்ணார் கிட்டத்தட்ட சூரியன் அந்த மாதிரி தான் ஸோ இப்போ விடுதலை கிடைத்த அந்த வெற்றி அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்து அடுத்தடுத்த படங்களும் இப்போ கொட்டுக்கால் மாதிரியான சீரியஸான படங்களில் நடிக்க ஆரம்பித்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மாமன் படத்தில் நடிச்சிருக்காரு அந்த மாமன்கிற அந்த தலைப்பை பார்க்கும் போதே கதையை வந்து கிட்டத்தட்ட நம்ம யூகிச்சிடலாம் இது என்னன்னா திருச்சி பின்னணியில வந்து இந்த கதை நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க நான் கேள்விப்பட்டவரை அந்த கதைக்கு வந்து இண்டஸ்ட்ரியில வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் நல்ல சப்ஜெக்ட்டுங்கிற மாதிரிலாம் பேசுறாங்க பார்க்கலாம் அதனுடைய வெற்றி எப்படி இருக்கு ரொம்ப நன்றி சொன்னது ரொம்ப நன்றி